அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை அப்படின்னா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இதுக்கு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. ஓடி போனவனுக்கு ஆடி அமாவாசை, தடுமாறி போனவனுக்கு தை அமாவாசை, மறந்து போனவனுக்கு மகாலய அமாவாசை அப்படின்னு ஒரு சொல் வழக்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது 12 அமாவாசையில் இந்த ஆடி, தை மற்றும் இந்த புரட்டாசி இந்த 3 அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கான தர்ப்பணங்களை எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா போதும், அது கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வருதுங்க. முன்னோர்களுக்கு நம்ம படையல் வைக்கிறது இந்த நாளில் வழக்கம். இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சால் நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இந்த அமாவாசை எப்படி, அதாவது ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் குறிப்பிட்ட அமாவாசையில் மட்டும் குறிப்பிட்ட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அல்லது ஏதாவது மனசுக்கு பிடிச்ச ஒரு கோவிலுக்கு வழக்கமாக போயிட்டு வர்றது, அமாவாசை நாளில் மட்டும் இந்த விஷயத்தை நான் செய்வேன், விரதம் இருப்பேன், இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் கடைபிடித்துட்டு வருவாங்க. அதை மாதிரி நீங்களும் ஏதாவது கடைபிடிக்கிறீங்களா அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எதிர்மறையாக நடக்குதுங்களா? வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லை, நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது திரிந்து திரிந்து வேறொரு பெரிய பிரச்சனையை கொண்டுட்டு வருது. சின்னதாக இருந்த கடன் இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது. நான் நினைக்கிற விஷயம் கிட்ட வந்து வந்து எனக்கு தள்ளி போகுது. சுபகாரியம், அதாவது கல்யாணம் நடக்கணும்னு வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் அது அமையவே மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன் சொல்லுவாங்க. சரி, நாம் இப்போ ஆடி மாத அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. அதில் முக்கியமாக 12 அமாவாசையில் இந்த ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 அமாவாசை ரொம்ப முக்கியமானது. அதில் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி சூரியன் நகரக்கூடிய ஆடி முதல் மார்கழி வரையிலான காலகட்டத்தை தான் தட்சணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மழைக்கால தொடக்கமாக வரக்கூடிய இந்த காலகட்டம் பொதுவாகவே இறை மற்றும் நீர்த்தார வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறது முக்கியம். அதனால தான் ஆடி அமாவாசை நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஆடி அமாவாசையில் நாம் இன்னும் எந்த மாதிரி விஷயமெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம்.
நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாள் தாங்க இந்த ஆடி அமாவாசை. நம்ம முன்னோரை இந்த நாளில் வழிபாடு செய்கிறது, திருமணம், குழந்தை பேறு உள்ளிட்ட நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாமே தடையின்றி நடைபெறும். முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த நாளுடைய ஒரு ஐதீகமாகவே சொல்கிறாங்க. சரி, முக்கியமாக பித்ருலோகத்தில் மூலிகையாக புடலங்காய் இருக்கிறதா நீதி நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இது முன்னோர்களோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடியது அப்படின்னும். அதனால் நிழலில் தான் நாம் முன்னோர் அந்த புடலங்காயினுடைய நிழலை தான் நம்ம முன்னோர்கள் இளைப்பாறுவாங்களாம். இதனால் ஆடி அமாவாசை அன்னைக்கு புடலங்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு ஆகியவெல்லாம் படைக்கிறது வழக்கம். இதனால் வாழையடி வாழையாக நம்ம குலம் தழைக்கும் அப்படின்னு ஆசை தருவாங்களாம். அதே போல் பசும் தயிரும் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த விருப்பமான உணவுப் பொருள் அப்படின்னு சொல்கிறதால அதையும் சேர்த்து படைக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதாவது காலையிலேருந்து நம்ம விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு மதியம் இந்த படையல் எல்லாம் நம்ம முன்னோர்களுக்காக படைச்சி முடிச்சுட்டு காகங்களுக்கு உணவு வைக்கணும். இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி உணவு வச்ச பிறகு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பொதுவாகவே நாம் இது மாதிரி செய்யும்போது நம்ம முன்னோர்களுடைய ஆசையை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில காய்கறிகளை இந்த நாளில் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காய்கறிகளை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இவையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் இந்த விரதம் இருக்கக்கூடிய அமாவாசை நாட்களில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் காகத்துக்கு அந்த படையில வைத்து காகம் உணவெடுத்த பிறகு நம்ம உண்பது நல்லது. முக்கியமாக இந்த நாளில் நம்ம செய்யவே கூடாத ஒரு விஷயம் அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த அசைவத்தை முக்கியமாக தவிர்க்கணும். அது செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தீராத பாவங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு உணவு படைக்கக்கூடிய இந்த நாளில் அசைவத்தை தவிர்க்கணுங்க. நம்ம முன்னோர்கள் தான் காகம் வடிவில் பூமிக்கு வராங்க அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் காகமானது யமனுடைய தூதுவன் அப்படின்னும், யமலோகத்தினுடைய வாயில காகம் காவல் நிற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்துக்கு சாதம் வைத்து உணவை அது கொத்தி விழுங்கியது என்றால் யமலோகத்தில் வாழக்கூடிய நம்ம முன்னோர் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மூதாதையர்கள் மறுபடியும் பிதுர்லோகம் திரும்ப விரும்புகிறதால அவர்களுடைய பயணம் சீராக அமைய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, பாசிப்பருப்பு, நெய், வாழைக்காய், குடை, காலணி இதெல்லாம் நம்ம முன்னோருடைய பிரதிநிதியாக பங்கு பெறக்கூடிய அந்தணர்களுக்கு நம்ம கொடுக்கலாங்க.
இந்த மாதிரி அதாவது என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா அரிசி, பாசிப்பருப்பு, நெய், வாழைக்காய், குடை, காலணி, செருப்பு, இது எல்லாம் நம்ம இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த தர்ப்பணத்திற்கு உதவக்கூடிய அந்தணர்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் காசி, பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், கயா, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பவானி கூடுதுறை, கொடுமுடி, பேரூர், திருவையாறு, ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, திலத்தைபதி அப்படின்னு சொல்லக்கூடிய திலர்பணபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்ய முக்கியமான சிறந்த தலங்களாக இந்த இடங்களையெல்லாம் சொல்கிறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் கோலம் இடுறது கூடவே கூடாதுங்க. பித்ரு பூஜை செய்து முடிக்கும் வர வீட்டில் அன்றாடம் நம்ம பூஜைகளை கட்டாயமாக மேற்கொண்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆடி அமாவாசையில் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு அமாவாசை அன்னைக்கு ஏன் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாளாக இந்த நாளை பார்க்குறோம். அப்படி குறிப்பிட்டு திருமணம், குழந்தை பேர் உள்ளிட்ட நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மால் இயன்ற அளவு சிறந்த முறையில் சிரத்தையோடு முன்னோரை வழிபட்டால் நீண்ட ஆயுள், நல்ல வாரிசுகள், புகழ், செல்வம் நிறைந்த தானியங்கள் உட்பட 16 பேர்களை பெற்று வாழ்வாங்கு வாழலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்க முடியாத மறந்து போன நம்மளுடைய முன்னோரை வணங்கி அவர்களை மகிழ்விக்கும் பொருட்டு எள்ளும் தண்ணீரும் தந்து பூஜை செய்யலாம். முக்கியமாக வறியோருக்கு அன்னதானம் அளித்து எடுத்த ஜென்ம கடனை நம்ம தீர்க்கிறதுக்காக எடுத்த ஜென்மம் கடைத்தேற முற்படுவது அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருலோகத்தில் தங்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய மூதாதையர் மறுபிறவி எடுக்கையில் அந்த சமயம் நாம் அளிக்கக்கூடிய பொருள் அவர்களுக்கு பிரியமான உணவின் வடிவமைப்புக்கு பித்ரு தேவதைகளால் மாற்றப்படும். பிறகு முறையானவர்களுக்கு போய் சேர்ந்து விடும் அப்படிங்கிறது காஞ்சி பரமாசாரியாருடைய விளக்கமாக சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பித்ரு உலகில் உழவக்கூடிய நம்ம மூதாதையர்கள் தர்மராஜனுடைய அனுமதியோடு ஆடி அமாவாசை அன்னைக்கு பூமிக்கு திரும்பி வருவதாகவும், பிறகு புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை வர நம்ம கூடவே மானசீகமாக இருக்கிறதாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுது. இதோடு உத்தராயணம் காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை நாளில் அவர்கள் நம்மை ஆசீர்வதித்துட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. எனவே இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய 3 நாட்களில் முறையாக திதி கொடுத்து முன்னோரை மகிழ்வித்தோம் அப்படின்னா 21 தலைமுறைக்கான பாவங்களும் தோஷங்களும் நீங்கி 21 தலைமுறைக்கும் சகல தோஷங்கள் நீங்கி நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. தாய் தந்தையர் இருந்த தேதி திதி தெரியாதவங்க கூட ஆடி, புரட்டாசி மற்றும் தை அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கலாம். இதற்கு வட்டார பேச்சு வழக்கில் முன்னோருக்கு 3 கை தண்ணீர் அப்படின்னு சொல்வது உண்டு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் அந்த அமாவாசை நாளில் என்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.